வணக்க நண்பர்களே, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது இப்போ செண்பகம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் இலக்கிய கதை தான். அதில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கிளை கதை தான். அதாவது நள தமயந்தி கதை. இந்த கதையை வந்து கேட்குறவங்களுக்கு சனி பார்வையுடைய பாதிப்பு குறையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி என்ன நம்பி அது அப்படி என்ன விசேஷம் இருக்குது இந்த கதையில் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
காட்டில் ஒரு குகைக்குள்ள ஒரு வேடுவ தம்பதிகள் வசித்து வருகிறாருங்க. அந்த வேடவனுடைய பேர் ஆகுகன். அந்த அந்த அவங்களுடைய ஒய்ஃப் பேர் ஆகுகி. ரெண்டு பேரும் ரொம்ப அன்பும் பரஸ்பரமும் நெருங்கிய தம்பதிகள். அவங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாள் முனிவர் வராரு. அந்த வழியாக அவங்க வீட்டுக்கு வராரு. சரி, வந்த உடனே அந்த முனிவரை இந்த ஆகுகனும் ஆகுகியும் ரொம்ப உபசரித்து அங்கேயே தங்க வைக்கிறாங்க. அந்த குகை வந்து ரொம்ப சின்ன குகை, குறுகிய குகை. அந்த குறுகிய குகைக்குள்ளே ஒருத்தர் தான் உள்ளே தங்க முடியும். அன்று இரவு வந்து ரொம்ப குளிர், தாங்க முடியாத குளிர். அந்த முனிவரை உள்ளே தூங்க வச்சுட்டு ஆகு அந்த தம்பதிகள் வெளியே நின்றுட்டு வெளியே இருக்காங்க. ரொம்ப குளிர் தாங்க முடியாததால் என்ன பண்ணுறான் அந்த ஆகுகன், ஆகுகிய பரவாயில்ல முனிவர் உள்ளே படுத்துட்டு இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க மனைவியை போய் அங்கேயே ஓரமாக படுத்துக்கோமான்னு சொல்லி அனுப்புகிறாரு. அவ்வளோ நம்பிக்கையான அவங்க பொண்ணை அவங்க ஒய்ஃப் மனைவி மேலே அவ்வளோ நம்பிக்கையான ஆகுகன், அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. இதை பார்த்தோன்னே அந்த முனிவருக்கு மெய் சிலிர்த்து போயிட்டு வரத்தை நல்ல வ வரம் கொடுக்குறாரு. அந்த முனிவர் ஆசீர்வாதம் வழங்குறாரு. ஆசீர்வாதம் வழங்கிட்டு அப்படியே போயிடுறாரு. அப்புறம் இப்படியே வாழுறாங்க ரெண்டு பேரும். வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் மிருகத்தால் அந்த ஆகுகனை மிருகம் வந்து ஆகுகனை அடித்து சாவடிச்சிடுது. அந்த துயரம் தாங்க முடியாத அவங்க மனைவியே இறந்து போயிடுறாங்க. இறந்து போனதுக்கப்புறமா அந்த ஜென்மம் இப்படியே முடிஞ்சு போயிடுது. அடுத்த ஜென்மத்தில் ஆகுகன் ஒரு நாட்டின் இளவரசனாக பிறக்கிறாரு. நம்ம இதனுடைய தொடர்ச்சியான கதையை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.